வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கின்ற உங்கள் விருப்பமற்ற நிகழ்வினூடாக இன்றைய தினமும் தலைநகர் கொழும்பிலே அமைப்பெற்றிருக்கின்ற மருதானை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடன் தான் வந்து இன்றைக்கு வந்து சுவாரஸ்யமாக நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட போகிறது. அந்த வகையில் இங்கே வந்து எப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள், என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், குறிப்பாக இந்த வாழ்வாதாரங்களை நோக்கி அவர்கள் எவ்வாறு அவர்களுடைய அடுத்த கட்ட வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த உங்கள் விருப்பம் என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நாங்கள் காட்ட இருக்கின்றோம். தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். ஸோ ஆரம்பத்திலே நிகழ்ச்சியோட பிரேமலால் என்ற ஐயாதாரங்களோட நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவரோட அறிமுகத்தோட நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
ஆ என் பேர் வந்து பிரேமலால். என் வயது வந்து அறுபத்தெட்டு வயது. நான் இப்போ பென்ஷன். நான் முந்தைய ஆமியில் பன்னெண்டு வருஷம் இருந்தேன். அதுக்கு பிறகு விலவி இந்த பெட்ரோலியம் கார்பரேஷனில் ஹெவி வெஹிக்கல் தான் ஓட்டுனது.
அதுல விலகுனதுக்குரிய காரணம்
அது மா விலவினது பென்ஷன் போனது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜனவரி எயிட்டீன். நோனா அந்த நேரம் உயிரோடு இருந்தது. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு சோம் இல்லாமல் இந்த கொரோனா வியாதி என்று அடிக்க இன்ஜெக்ஷன் எஃபெக்ட் ஆகி தான் படுத்த கட்டிலே என்னை வச்சுட்டு போனாங்க.
இப்ப நீங்க தனியாவா இருக்கிறீங்க?
இல்லைம்மா, நமக்கு ஒரு நாலு பிள்ளை இல்லைக்கு, அதில் ரெண்டு பிள்ளை வெளியூரில், ஒரு பிள்ளை இங்கே கிடைக்குது, மற்றவர் ஆனந்த காலேஜ் கிடைக்கிறது.
உங்களை பாப்பாங்களா அவங்க?
ஓ ஆனியா சொல்ல.
சரி, நீங்க வந்து ஆமி தொழில இருந்தேன்னு குறிப்பிட்டீங்க, எப்படி இருந்தீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் இந்த ஆள்களோட பழகுறதுக்கு நல்லா அது ஒரு இதை டிசிப்ளின் ஒன்று நான் ஒரு மனுஷனுக்கு let down பண்ணி பேசக்கூடாது. இல்லாதவன் உள்ளவன் என்று நாங்கள் வித்தியாசம் பிரிக்கக்கூடாது. எல்லாம் பசங்க இருக்கிறவர் நம்மளை அனுப்பிக்கி ஒரு பூனைக்கு ஒரு நாய்க்கு சரி நாங்கள் தேவையான மட்டும் பேசக்கூடாது. அதுவும் வந்து நம்ம போல உயிர் தான். இது வந்தால் ஐயா இப்படித்தான் அவரும் அநியாயம் சொல்லலாம். ஆள்களோட நல்லா இன்னும் மறக்காட்டி ஒரு ஒரு கோபம் போச்சுன்னா தான் ஒரு வெஸ்ட் லாங்குவேஜ் ஒன்று வரும்.
சரி, அந்த ஆமியில இருக்கும்போது நிறைய பயிற்சி பெறும்போது நிறைய தடங்கல்கள் வந்திருக்கும், உள ரீதியா உடல் ரீதியா, எப்படி அதை ஃபேஸ் பண்ணீங்க?
ஓ ஆமாம், இப்படித்தானே இந்த மூளை இருந்தாண்டா எந்த இடத்துக்கும் போயிட்டு வர.
ஒரு காடஸோ ஒரு ஃப்ரெண்டோ எவர் சரி மீட் பண்ணினா ஒரு மனுஷன் காடஸாவிக்குதுன்னு நாங்கள் நினைக்கணும். என்ன அது கொறுப்பாடு இருக்குது. அந்த மனுஷனுக்கு அந்த படிப்பான பொடியம்மார்களுக்கு ஒரு கொறுப்பாடு இருந்தால் தான் அவங்க டெரரிஸ்ட் ஆகுவாங்க. இல்லாட்டி ஊரு பிரிக்கிறதுக்கு அது இது இல்லை. இந்த நம்ம நாடு வந்து இந்த படித்த பிள்ளைகளுக்கு நல்ல நேர்மையான இடம் கொடுக்க மாட்டான். படிப்பு இல்லாதவன் ஒரு மினிஸ்டர்கிட்ட எவன் சரி இந்த ஊட தூட்டு கொண்டு கக்ஸு கழுவி கொண்டு இருக்கிறது தான் நல்ல இடம் கிடைக்கும். நல்லா படித்தவன் வெளியே அதில் தான் இந்த லிபரேஷன் உண்டாகும். ஏன்மா அந்த நம்ம ஊரில் நல்ல பெரிய நல்லா அதுக்கு நான் மனிதன் காட், அதே போல் மனுஷன்தான் இந்த ஜெனரல் கொப்பே கடுவு. அவர்கிட்ட நல்லா படிக்கிறதுக்கு இந்த மனிதன் humanity, he have a very large humanity. What to do? இவங்க இந்த அரசாங்கம், இந்த இருந்த அரசாங்கத்தெல்லாம் அந்த மனுஷன் போம்பை பிடிச்ச நேரம் வியாதி, சின்ன ஒரு வியாதி ஒசக நாள் அவர் வச்சு கொண்டு சுற்றி சுற்றி ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகல, ஒசக்கே சாவை காட்டி வச்சு கொண்டு இருந்தாங்க. அந்த பாவத்தை தான் சீதேவி நாங்கள் இப்போ இழுக்கிறது தேவையா? அப்படி அந்த அதுக்கு அளவு வேலை செஞ்ச மனுஷனே கொண்டு போட்டாங்க. அப்போ அதை விட நமக்கு அந்த வெறுத்து போச்சு. அதை விட தான் நான் விலகி வந்து தொண்ணூற்றி நாலில் சந்திரிகா நோனாக்கு கொஞ்சம் வேலை செஞ்சு, அப்போ பிரேமதாச மாத்தாட ஆள்கள் தான் நாங்கள். அப்போ அவர் இறந்து போன பிறகு அவர் பொம்புக்கு பிளாஸ்ட் ஆகினா தான் அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே சந்திரிகாவுக்கு வேலை செஞ்சு அதுக்கு பிறகு தான் பெட்ரோலியம் போனேன் தொண்ணூற்றி அஞ்சில்.
சரி, அந்த இராணுவத்துல இருந்த போது நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து சந்திச்சுட்டு இருப்பீங்க.
எனக்கு தான் எனக்கு ஸ்ரீதேவி எனக்கு இந்த டெரரிஸ்ன்றதே மிச்சம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சிரித்து கதிச்சு பேசுகிறேன் மனுஷனோட. அவர் க அவர் டெரரிஸ்ன்னு நாங்கள் காட்டக்கூடாது. அவர் திருந்தெடுக்கத்தான் நாங்கள் பார்க்கணும். சுடு வச்சு அடித்து இருக்கிற அத்தனை வதை கொடுத்து அப்படி ஒரு மனுஷனை திருத்தேல இந்த வாயால் வே இந்த ஒரு மிருகசாதி சரி இந்த வாயால் திருந்தெடுக்க. இப்போ நாங்கள் போ இந்த இந்த நினைக்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து நாங்கள் சுதந்திரம் என்று எடுத்ததுக்கு அது சுதந்திரம் வந்து ஒரு பேச்சு மட்டும்தான், சுதந்திரம் இல்லை. ஆனால் இன்னும் சொல்லணும், டட்லி சேனாநாயக்க சிரிமா பண்டாரநாயக்க பறக்காட்டி நல்ல ஆட்சியை செஞ்சு போனால் அது டூ மச் சீட்டிங் ஃப்ராட் அதெல்லாம் கூட ஆயிடுச்சு. இப்போ இந்த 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 அளவுக்கு இலங்கை பேத்திங்க இந்த பொலிட்டீஷியன் சுற்றி தான். இப்போ நீங்கள் ஒரு கடன் இல்லையே ஸ்ரீதேவி இந்த பூமிக்கு இல்லை. இப்போ நான் அறுபத்தெட்டு வயசாகி என் பெத்த தாய் தகப்பன் என் நோனாக்கு தான் நான் கடன். ஆனால் பூமிக்கு கடன். அந்த நாலு கடன் மட்டும்தான். இவனோட லட்ச லட்சமாக ட்ரில்லியன் கணக்கில் களவெடுத்தது. இப்போ உள்ளவனே சும்மா எப்படி பேச்சு மட்டும்தான். ஆ கல்லனை பிடிப்பேன், நான் அவனை செய்வேன், இது செய்வேன், எல்லாம் சும்மா லைஸ். உங்களை இந்த இந்த யங்கர்ஸ் மார்கள்ட இந்த இருக்கிற ஃப்யூச்சரை ஏ ஏமாத்துகிற கதை. உண்மையானவன் ஒரு பிச்சைக்காரன் சரி உண்டாக்குறதுக்கு ஏன் அமீர் நாங்கள் எங்கட அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரக்கு தானே இருக்கிற எல்லாம் எல்லாம் தக்ஸ் எல்லாம். இப்போ பாருங்கள் ட்ரக்ஸ் இது அரசாங்கத்தால் நாங்கள் பிடிக்கிறேன், நேவியால் பிடிக்கிறேன், இது குறைக்குது. இப்போ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி கொள்ள அந்த நிமல் லான்சா என்ற மினிஸ்டர்கிட்ட இருபத்தஞ்சு கிலோ ஹெரோயின் பிடிச்சாங்க. அப்போ அவர் அந்த நேரம் பிரசிடென்ட் சொப்பரில் பேர்த்து அவரை தப்பி கொண்டாங்க. அப்போ இந்த பொலிட்டிக்கல்ஸ் தான் இதெல்லாம் செய்கிறீங்க. சும்மா அப்பாவி மக்கள் துக்கத்தில் விழுந்தீங்க.
சரி, நிறைய விஷயங்களை பேசுறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சீங்க இல்லையா? ஸோ இப்போத்த இளைஞர் யுவதிகள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க.
இந்த என் அறுபத்தெட்டு வயசுக்கு என் தாய்ப்பால் மட்டும்தான் இல்லை. ஆமில் இருக்கக்குள்ள சரி, நான் சிகரெட் ஒன்று சரி இல்லை. எனக்கு இந்த ரோட்டில் இந்த ஆள்களோட பழவி எனக்கு வளர இயலும் என்றா ஏன் மற்றவனுக்கு இயல? கெட்டவனை திருந்தெடுத்துக்கு இன்னொருத்தர் பார்த்து தான் அவர் திருக்கும். அடே இந்த அப்பா பாரு இப்படி சொல்கிறார், நானும் குடியக்கூடாது என்ன அவருக்கு ஒரு நெ உள் நெஞ்சுக்கு எடுக்கணும்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்? அந்த காலத்து நடிகர்
எனக்கு பிடிச்ச பழைய நடிகர் வந்து தான் இந்த இந்தியாவிலே எங்களுக்கு யாரு ரஜினிகாந்த்.
என்ன காரணத்துக்கு அவரை பிடிக்கும்?
அவரோட ஷோ அவரோட வந்து முழு தொழில் வந்து பார்த்தா கண்டக்டராக இருந்து அவரோட அந்த பஸ்ஸுக்கே நடந்த இதுக்கு தான் ஒரு டிரெக்டர் கண்டு அவர் நடிகருக்கு நல்ல மெண்டு தான் செலக்ட் பண்ணி எடுத்து வைக்கிறாங்க. அப்பா அவன் அப்பா நல்ல மனுஷன். அதுக்கப்புறம் நாகேஷ், காமெடிக்கு நாகேஷ். இன்னும் வர காட்டி அவருக்கு போல காமெடி உத்தரம் இல்லை. எம்ஜி ராமச்சந்திரனும். நான் மிச்சம் கேட்குறது ஹிந்தி பாட்டு, அதுக்கு தான் நான் மிச்சம் விருப்பம். அந்த ஹிந்தி பாட்டு இந்த தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண சிங்களத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ண அடித்த ஒரு சோங்கர் தான் ஹெச்ஆர் ஜோதிபாலன்.
நிறைய விஷயங்களை கதைச்சார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இப்போ நிகழ்ச்சியில் அடுத்ததாக ரஜினியோட பாட்டு ஒளிபரப்பாக இருக்கு. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த தலைநகர் கொழும்பில் இருக்கக்கூடிய மருதானை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடன் நாம் வந்து இந்த நிகழ்ச்சி அடுத்த கட்டமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பகுதியிலான மக்கள் எவ்வாறான வாழ்க்கை முறைகளை வாழ்கிறார்கள், எவ்வாறான வாழ்வாதாரங்கள் அவருடைய அடுத்த படியை நோக்கி நகர்ந்து செல்கிறது. குறிப்பாக இந்த அரசியல் ரீதியிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. ஸோ இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நிகழ்ச்சி மூலம் காட்டப்படும். தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
என் பேர் முகமது வைஸ். நான் உண்மையிலேயே கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவன். கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனை ஏரியாவை சேர்ந்தவன் நான். கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக கொழும்பிலே இங்கே வசித்து கொண்டிருக்கின்றேன். அரசாங்க தொழில் செய்தவன். இப்பொழுது அரசாங்க தொழிலில் ஒரு சிறு பிரச்சனையின் காரணமாக தொழிலில் இப்பொழுது இல்லை, எதிர்வரும் காலங்களில் தொழிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். முப்பது முப்பத்தி நாலு வருஷம் இந்த மக்களுடைய கொழும்பு மக்களுடைய வாழ்ந்த காரணத்தினால் முப்பது முப்பத்தி நாலு வருஷம் இந்த கொழும்பு மக்களுடைய உடைய வாழ்ந்த காரணத்தால் அந்த கொழும்பு மக்களை பற்றியும் இந்த வாழ்க்கை முறையை பற்றியும் கொஞ்சம் சொல்லாமல் நினைக்கின்றேன். கொழும்பிலே பொதுவாக சொல்லப்போனால் அந்த கல்வித்தரம் படித்தவர்கள் விட வியாபாரம் செய்வர்கள், கூலி தொழில் செய்பவர்கள், ஆட்டோ ஓட்டுறவர்கள், அதாவது மற்ற மற்ற வேலைகளை செய்வதுதான் கூடுதலாக இருக்கின்றார்கள். அன்றாட தொழிலை செய்து சம்பாதித்து குடும்பத்தை கவனிக்கக்கூடியதாக கூட போயிருக்காங்க. மற்ற மற்ற மாகாணங்களை எடுத்துக்கொண்டால், யாழ்ப்பாணம் கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் நிரந்தர தொழில், அரசாங்க தொழில் ஏதாவது ஒரு கம்பெனியிலே ஏதாவது தொழில் ஒன்று செய்கிறாங்க. இங்கே அன்றாடம் தினம் தினம் சம்பாதித்து தொழில் செய்வதுதான் இங்கே இருக்கின்றார்கள். நாட்டில் உள்ள நிலைமை, இப்போ உள்ள அந்த பணப்புழக்கம், இப்போ உள்ள இந்த பிரச்சனைகளால் பணத்தின் மதிப்பு, அதாவது பணம் பணத்தை எப்படி செலவழிக்கிறேன்னு மக்களுக்கு தெரியாமல் இருக்குது, அரசாங்கத்துக்கும் தெரியாமல் இருக்குது. ஆக குறைந்தது ஒரு காலத்தில் ஒரு நூறுரூவா காசு எடுத்துக்கு போய் ஒரு ஹோட்டலில் போனால் ஒரு ரெண்டு மூணு பேர் டீ குடித்து தின்று குடிச்சிட்டு வரலாம். இப்போ ஈவன் ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுத்துக்கு போனால் கூட ஒரு டீ ஒரு பன் சாப்பிட்டு வெளியே வர வேண்டியிருக்கு. இப்போ ரெண்டு மூணு பேர் சேர்ந்த ஒரு குடும்பத்துக்கு ஆக குறைஞ்சது ஒரு தாய் ரெண்டு பிள்ளைகள் தகப்பனோட சேர்ந்து கொண்டு ஆக குறைஞ்சது மினிமம் ஒரு டூ தௌசண்ட் செலவாகும் ஒரு நாளைக்கு. அதை தேடிக்கொள்வது மிச்சம் கஷ்டம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தேடுறங்கிறது மிச்சம் கஷ்டம். ஒரு கூலி வேலைக்கு போனால் கூட எல்லாம் முடிச்சும் ஒரு ரெண்டாயிரம் தான் கையில் மிஞ்சும். ஒரு அவசர தேவைக்கோ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கோ அப்படி எந்த தேவையும் அது கிடைக்காது, கஷ்டம். அதே மக்கள் நியாயமான முறையில் தொழில் செய்கிறத விட்டுட்டு நியாயத்துக்கு அட்பாப்பட்டு ஏதாவது இல்லீகலாக ஏதாவது ஏதாவது நான் சொல்ல மாட்டேன், இங்கே தொழில் செய்கிற எவராவது ஒருத்தர் கூட நூற்றுக்கு நூறு வீதம் அந்த தொழிலை அவர் சரியாக மனசாட்சிப்படி செய்ய இயலாது. செஞ்சால் அவரால் சம்பாதிக்கவே இயலாது, அவரால் குடும்பம் நடத்தவே இயலாது. ஏதோ ஒரு வகையில் ஒன்று பொய் சொல்லணும், இல்லாட்டி யாருக்காவது ஏதாவது செய்து எப்படியோ அவரை தந்த வருமானத்தை கூட்டிக் கொள்றதுக்கு நியாயமான முறையில் செய்ய இயலாது. நாட்டில் உள்ள நிலைமை அப்படி தான் இருக்குது. ஏதாவது ஒன்று நியாயம் இல்லாமல் செஞ்சால் தான் அவருக்கும் அவரை பக்கத்துக்கும் ஒரு பத்து ரூபா, ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா அவரை பக்கத்துக்கும் கூடும், அவரும் அவரை கூடும் பார்க்கணும். இது எல்லாருக்கும் நிலைமை, எல்லாரும் நிலைமையும் இப்படி தான் இருக்குது. மற்றது அரசியல் நிலைமை பற்றி கேட்டீங்க. அரசியல் நிலைமைங்கிறது இப்போ எப்படின்னா அது கேட்டு கேட்டு பழைய எல்லாம் ஒரே படம் தான். அவங்க ஐம்பத்தாறு அறுபது வருஷம் அவங்க செஞ்சாங்க, அவங்க செஞ்சு முடிஞ்சு இப்போ இவங்க செய்கிறாங்க. இவர் செஞ்சாலும் மக்கள் மக்கள் தான், மக்களுக்குரிய எந்த ஒரு பிரச்சனையும் மாற போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயம், மக்களுக்கு இப்போ மக்கள்கிட்ட பொய் சொல்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மக்கள்கிட்ட பொய் சொல்லல இப்போ. என்ன ஒரு காலத்தில் எங்கள் காலத்தில் நாங்கள் இருக்கிற எம்பி மரு வந்து ஒரு விஷயத்தை சொன்னாருண்டா அவர் தான் தெய்வம், அவர் சொல்கிறது தான் உண்மை, எங்களுக்கு எல்லாம் அவர் சொல்கிறது தான். மற்றது மற்ற உலகத்தை பற்றி தெரியாது. ஆனால் இப்போ எல்லாம் ஃபோனை கையில் எடுத்தால் யார் எப்போ எங்கே என்ன பேசினா எது உண்மை எது பொய்ங்கிற விஷயங்கள்லாம் தெரியும். ஏன்னா நல்லா விளங்கி கொள்கிறாங்க. போன அரசாங்கங்கள், இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள், இப்போ வந்த அரசாங்கத்தை பற்றி ஆட்சி எடுத்து ஆறு மாதம் அப்படி இவங்க ஒன்றும் செய்கிறாங்க இல்லையே ஒன்றும் செய்கிறாங்க இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்க அறுபது அறுபது வருஷமாக என்ன செஞ்சாங்கன்னு யாருக்குமே தெரியாது. செய்தவங்க ஒழுங்காக செஞ்சுட்டு போயிருந்தா வந்தவங்க அதுலேருந்து ஏதாவது நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போயிருக்கலாம். அவங்களும் சரியாக செய்யலை, எதுவுமே செய்யலை. வந்தவங்களையும் செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்க மனுஷனுக்கு அவங்கள செய்ய விடுறபாடு இல்லை. எப்படியோ அந்த கதிரில் இருந்தார்கள் அவங்க, நாங்களும் இருந்து தான் ஆகணும், எது செஞ்சினாலும் இருந்து தான் ஆகணும்னு சொல்லி அவங்கள நோக்கத்தில் இருக்காங்க. இந்த ஆறாம் தேதி தேர்தல் வருது. இந்த ரோட்லேயும் நாலஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாரும் ஊர் மக்கள் தான். நாலு பேரும் நாலு ரோடு இருந்தால் நாலு ரோட்லேயும் நாலு பேர் கேட்காங்க. நீ அவங்க அவங்க அவங்களோட குடும்பத்தை ஆக்கள் குடும்பத்தாக்கள் தான் போட இருக்கு. முதலாவது அரசியலுக்கு எலெக்ஷன் கேட்குறவர் அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும். அரசியல் எலெக்ஷன் கேட்குறவருக்கு தகுதி ஒன்று இருக்கணுங்கிற அந்த அடிப்படையே இப்போ இல்லை. அவர் எப்படியாக கொண்டு வராமல் இருக்கிறார். இப்போ அரசியலுக்கு வரவர் அவர் உண்மையிலே அரசியலுக்கு வரவன்னு சொன்னால் அவர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இருக்கணும், அவர்கிட்ட நல்ல பணம் இருக்கணும். அவர் போய் தானாக மக்களை கூப்பிட்டு வச்சு அவரோட சொந்த செலவில் சரி ஏதாவது செய்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதிங்க எப்படின்னு சொன்னால் அவங்கள தொழிலை தேடுறதுக்கும் அவங்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள் தொழில் கொடுக்கறதுக்கும் அவரோட கடனை மூடுறதுக்கும் தான் அவர் தொழில் செய்கிற வழியே. மற்றும்படி எந்த ஒரு அரசியல்வாதி இந்த பொதுமக்களோட அவ்வளோ ஆசை, இந்த மக்களுக்கு போய் சேவை செய்யணும்னு அவ்வளோ ஆசையில் போய் ஐயோ இந்த மக்கள் கஷ்டப்படுதே, இந்த மக்களுக்கு நாங்கள் சேவை செய்யணும்னு சொல்லி எவரோட மனதிலேயும் இல்லை. எல்லார மனதிலையும் நாங்கள் இப்படி இதில் போய் சேர்ந்தால் எங்களுக்கு இவ்வளவு கிடைக்கும், இவ்வளவு எடுத்து இப்படி செஞ்சு கொள்ளலாம் என்ற அவரே ஐடியாவை தான் ஒழிக்க ஒழிய மற்றும்படி மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. யார் கொடுக்காங்களோ கொடுக்குறத எடுத்து அவரும் கொஞ்சம் வச்சுக்கொண்டு மற்றாக்களுக்கு கொடுக்குறதா இருக்கு. மற்றும்படி பெருசா அரசியலை பற்றி சொல்கிறது ஒன்றுமே இல்லை. பொதுவாகவே இந்த கிழக்கு ஆசியா கிழக்காசியா பொறுத்தளவில் வியா இந்த அரசியலை பற்றி ஒரு பிஸ்னஸ், ஒரு வியாபாரம். அரசியல் ஒரு வியாபாரம். யாரும் நினைச்சாலும் யாரும் செய்யலாம். எனக்கிட்ட காசு இருந்தால் நானும் செய்யலாம், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்களும் செய்யலாம். வெஸ்டர்ன் கண்ட்ரி மே மேற்குலங்களை பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டத்துக்கு போகிற நேரமே ரெண்டு பேரும் ஒரே மேடையிலேருந்து டிபேட் பண்ணுறாங்க, அவனோட கொள்கை விளக்கங்கள்லாம் சொல்கிறாங்க. எங்கள் நாட்டில் எப்படின்னு சொன்னால் விரோதி. இப்போ இப்போ இந்த அண்மையில் நடக்க போகிற தேர்தலுக்கு கூட இப்போ இந்த ரோட்டில் இருக்கிற ஒரு ஒரு எலெக்ஷன் இருக்கார், அடுத்த ரோட்டில் ஒரு எலெக்ஷன் இருக்கார். ரெண்டு பேரும் நல்ல நண்பனாக இருந்தாங்க. எலெக்ஷன் ஆரம்பித்த உடனே பிரிஞ்சிட்டாங்க, குடும்பமும் பிரிஞ்சிச்சு.
அந்த பிளவு எதனால் ஏற்படுது?
இந்த போல சுயநலம், that's all, வேறு எதுவுமே இல்லை. சுயநலம், தான் வாழணும், தந்த குடும்பம் மட்டும் வாழணும், எல்லாம் தனக்கே கிடைக்கணுங்கிற சுயநலம். மற்றவங்களுக்கு கிடைக்கணும், மற்றவங்களும் வாழணும்னு நினச்சி அப்படி வராது. எந்த வீட்டில் இருக்கிற குப்பையை நான் சேர்த்து லொரி வார நேரம் அதை கொண்டு போய் நான் போட்டால் ஓகே, எவர் எப்படி போனாலும் பரவாயில்ல, எந்த வீடு சுத்தமாக இருந்தால் போதும்னு சொல்லி பக்கத்து வீட்டில் வீசிட்டு போகிறாங்களே, அப்படியான மனம் கொண்டவங்க தான் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் இப்போ இருக்காங்க. அந்த மனம் தான் அந்த மனதை உண்டாக்கின யாரும் இல்லை. அந்த மனதை உண்டாக்கின எங்களோட அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகள் தான். எனக்கு இவருக்கு ஓட் போட்டால் இவர் எனக்கு தொழில் தருவார், இவருக்கு ஓட் போட்டால் இவர் என் மகனுக்கு தொழில் கொடுப்பார், இவருக்கு போட்டு போட்டால் எனக்கு இவ்வளோ காசு கிடைக்கும் ரெண்டு அப்படி ஒரு நோக்கத்தை உண்டாக்கின அரசியல்வாதிகள் தான். ஆனால் உண்மை அரசியல்னு அது இல்லை. ஒரு காலம் பெரிய தத்துவவாதிகள் சோக்ரட்டிஸ், லெனின், எவ்வளவோ தத்துவவாதிகள்லாம் அரசியலை பற்றி அப்படி சொல்லலை. அரசியலுங்கிறது மக்களுக்காக வேண்டி மக்களுக்கு போய் சேவை செய்கிற ஒழிய இப்போ எப்படின்னு சொன்னால் அரசியல்வாதிக்கும் சேவை செஞ்சு மக்களுக்கும் சேவை செஞ்சு பார்லிமெண்ட்டுக்கும் சேவை, மக்கள் தான் போய் சேவிடும் போல இருக்கு. பார்லிமெண்ட்டில் இருக்கிற அந்த கதைகளை கேட்டாலே எங்களுக்கு விளங்குது. பார்லிமெண்ட்லாம் அவங்க பேசுகிற மொழியை கேட்டாலே விளங்குது. ஒரு பாராளுமன்றத்தில் போய் ஒரு ஒரு எம்பி பேசுகிற மொழி இருக்குது தானே, அந்த மொழியை கேட்டால் எங்களுக்கு பயமாக இருக்குது. இப்படி ஒரு மொழியை அப்படி ஒரு அப்படியா பேசுகிறாங்க இவங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கள உள்மனதிலேருந்து வரதான் அங்கே பேசுகிறாங்க. ஊழலற்ற அரசாங்கம் உண்டு உண்டாக்குறேன்னு சொன்னால் மக்களில் பொருளாதாரம் சீரழிக்கணும், அதான் மெயின். என்னை பொறுத்தளவில் மக்களில் பொருளாதாரம், மக்களில் வாழ்க்கை முறை, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட செலவுகள் எல்லாம் சமன அமைஞ்சிச்சுன்னா யாரும் ஊழல் செய்ய தேவையில்லை, யாருக்கும் ஒன்றும் தேவையில்லை. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், சாதாரணமாக ஒரு ஆள் உழைத்து சம்பாதிச்சு தன் வாழ்க்கையை இப்போ கொண்டு போயிடல.
சாதாரணமாக ஒரு த்ரீ வீல் ஒரு த்ரீ வீல் ஓட்டுறவர், ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் ஒரு நாளைக்கு அவர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ரெண்டாயிரம் வேணும்னு சொன்னால் அவர் அந்த ரெண்டாயிரத்தை சம்பாதிச்சு தான் ஆகணும், எப்படியும் சம்பாதிக்கணும். ஆகவே அவர் வார அவர் கஸ்டமர்கிட்ட அவர் அன்பாக நடந்து அவர் ஆதரவாக பேசி உண்மையை சொல்லி எவ்வளோதான் சொல்லி பேசி அவர் சம்பாதிக்க இயலாது. அவர் ஒரு நூறுரூவா செலவு எடுத்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா சென்றால் தான் அவரோட வாழ்க்கையும் போகும். ஊழலற்ற வாழ்க்கைங்கிறது தான் முதலாவது. பொருளாதாரம், மக்களில் பொருளாதாரத்தை சரியாகினா ஊழல் இல்லாமல் போயிடும். மக்களுக்கு தேவை தானே. என்கிட்ட தேவை எனக்கு இருக்குன்னா நான் உங்கள்கிட்ட வர மாட்டேன். எனக்கு எல்லாம் இருக்குன்னா நான் யார்கிட்டையும் போக மாட்டேன், செஞ்சுட்டு போவேன். அதான் ஊழலற்ற வாழ்க்கை. மற்றது ஊழலற்ற ஊழலற்ற ஊழலற்றன்னு சொல்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ காலம் எவ்வளோ ஊழலாம் இப்போ தான் வெளியே எவ்வளோ ஊழலாம் செஞ்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த ஊழலை ஒரே அடியை நிப்பாட்டுறது மிச்சம் கஷ்டம். அப்படி இயலாது, அப்படி செய்ய இயலாது.
முகமது வைஸ் என்ற ஐயா வந்து நிறைய விஷயங்களை கழிச்சிருந்தார். அவருடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், செலவினங்களாக இருக்கட்டும், குறிப்பாக இந்த அரசியல் ரீதியான கொள்கைகளில் எவ்வாறு மக்கள் நாட்டத்தை செலுத்துறாங்க, அது மட்டும் இல்லாத இந்த அரசியல் நிலைப்பாடுகள் பற்றி மிக தெளிவாக வந்து எங்களோட இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரியப்படுத்தியிருந்தார். குறிப்பாக இந்த பகுதியில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் எப்படியான ஆட்சியாளர்கள், எப்படியான கள நிலவரங்கள் அவர்கள் மத்தியில் காணப்படுது, மக்கள் அவர்கள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த வாரம் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக முகமது அஷ்ஃபக் ஹம்சா என்றவர் வந்து கொழும்பு மாநகர சபையில புத்தக சின்னத்துல கேட்கிறாரு. ஸோ இவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? ஸோ இவர் தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு வந்து எப்படியான ஆட்சியை மக்களுக்கு எடுத்துக்கொள்ள போறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர் எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு.
நாங்கள் இந்த தேர்தலுக்கு வந்து ஒரு நியூ கேண்டிடேட், இந்த தேர்தலுக்கு நியூ கேண்டிடேட், இந்த சொசைட்டி இதை பற்றி எங்களுக்கு இப்போ நாங்கள் போகிற நேரம் எங்களுக்கு விளங்குது எப்படி மூவ் ஆகுதுன்னு. மிச்சமே ஆட்கள் வந்து கொஞ்சம் இந்த சோம்பேறி என்ற லேசி டைப்பில் தான் இந்த தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் உள்ளுக்கு வந்து வின் பண்ணுறது. எங்களோட தேர்தல் எப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஓட் அமௌண்ட் தான் தேவை. அதை நாங்கள் எப்படியும் வெற்றி படுவோம். கொழும்பு ஒன்றுலேருந்து பதினஞ்சு மட்டும் லிபரல், எங்களோட கட்சியோட பேர் வந்து லிபரல் டெமோக்ராட்டிக்ஸ் பார்ட்டி. அது பொஸ்தத்தில் பொஸ்தத்தில் தான் நாங்கள் கேட்குறோம். கொழும்பு மக்களுக்கு எங்களால் எதுமான சேவை. நான் என் கார்டை ஸ்பெஷலாக பிரிண்ட் பண்ணிக்கிறேன். என் விசிட்டிங் கார்டு எப்படின்னா என் ஃபோன் நம்பர் இருக்குது, என் அட்ரஸ் இருக்குது. என்னால் செய்ய இயலுமான உதவி நான் அந்த எங்கள் எங்களோட மக்களுக்கு, எங்களோட ஊர் மக்களுக்கு நாங்கள் செய்வோம். எஜுகேஷன்லேயும் சொசைட்டியில் ஆட்கள் மூவ் ஆகுற மாதிரியும் இன்றைக்கு காலத்தோடு உண்மையிலே இன்றைக்கு சில வீடை தட்ட போகல எல்லாம் சைலண்ட்டாக தான் இருக்கிறாங்க, அவங்களோட பாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் சில சில இடத்துல வருமானம் அது இது குறையான நிலவுல தான் அவங்க போகிறாங்க. எங்களுக்கு இந்த வின் பண்ண, நான் வின் பண்ணிடணும், வேறு பார்ட்டி வின் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று செல்லணும். யாராவது உங்களுக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்களோ நீங்கள் அவங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யுங்க, கட்டாயம் செய்யுங்க. நீங்கள் அவங்களோட அவங்களோட ஓட்ஸ் எடுத்துகிட்டு அவங்கள மறக்க வான. மிச்சம் பேர் இப்போ சில ஒன்றுலேருந்து பத்து மட்டும் உங்களுக்கு ஒரு சேவை செய்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடைச்சா நீங்கள் அவங்களுக்கும் சான்ஸ் கொடுங்க. நீங்கள் எங்களுக்கு வேலை செஞ்சீங்க, இதான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் அண்டு. சில ஆட்கள் வந்து வேலையை வாங்குறது மட்டும்தான்
ஆனாலும் இந்த தேர்தலில் களமிறங்குற வேட்பாளர்கள் தேர்தலை இலக்காக கொண்டுதான் மக்களுக்குரிய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வோம், இது செய்வோம் அது செய்வோம் என்று நிறைய புகழ் பாடுவாங்க. ஆனாலும் தேர்தலுக்கு பிறகு அவங்களை கண்டுபிடிக்க முடியாம போகுதுன்னு சொல்லி
முடியாது. அதனால தான் அது நீங்கள் கேட்ட கேள்விக்கு பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. அதனால தான் எங்களுக்கு ஈக்கிற இந்த ஒரு ஒவ்வொரு போஸ்டராக நீங்கள் இந்த வீ வீடியோ ஷூட் பண்ணி பார்த்தீங்க, யாருடைய அட்ரஸ் யாருடைய மீது ஒன்றும் இல்லை. என் கார்டு நான் ஸ்பெஷலாக செஞ்சுக்கிறேன் வந்து என் வீட்டுக்கு யாருக்கும் வரையிலும் போயிலும் எனக்கு எனி டைம் கால் பண்ணிலும் இன்னொரு ஒரு மரணமோ ஒரு சந்தோஷமான விஷயமோ எனக்கு அவங்க இன்வைட் பண்ணிலும் என்னால் ஏழுமான ஒரு விஷயம். நான் சாதாரணமாக சின்ன உழைச்சி சம்பாதிக்கிற ஒரு ஆள் உண்டு. டெய்லி நான் ஒவ்வொரு ஷாப்புக்கு சாமானம் போட்டு அது கிடைக்கிற லாபத்தை கொண்டு ஷேர் பண்ணி வீட்டுக்கும் பார்த்துட்டு ஃபேமிலியும் பார்த்துட்டு என்னால் ஏழு மணி நேரம் ஒரு சொசைட்டிக்கு ஷேர் பண்ண ஏழுமான நிலைமை எனக்கிட்ட இருக்குது. அப்படி அப்படியே கொஞ்சம் இதை தான் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன்.
இந்த பகுதி மக்களுடன் தான் வந்து நிகழ்ச்சியை போயிட்டு இப்போ முடிச்சு கொண்ட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ அது போன்ற மற்றும் ஒரு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் ஹனுஷியா. தொடர்ந்து DAN Tamil Oli-யோடு இணைந்திருங்கள். வணக்கம்.